அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நன்மையும் சில வேளை தீமையாகிவிடும். அப்துல்லாஹிபின் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், ஒருவர் தம்முடைய சகோதரரை அவருடைய இடத்திலே இருந்து கிளப்பிவிட்டு அவ்விடத்தில் உட்காருவதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்துள்ளார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 911 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு தொழுகைக்காக வேண்டி அமர்ந்திருக்கக்கூடிய ஒருவரை பிந்தி வந்த ஒருவர் எழுப்பிவிட்டு கிளப்பி விட்டுவிட்டு தான் அந்த இடத்தில் உட்காருவதைத்தான் இந்த செய்தி தெளிவுபடுத்துகிறது. இருவருமே நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு தான் வந்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் நன்மை கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஏற்கனவே ஒருவர் அமர்ந்திருந்தவரை எழுப்பிவிட்டு நாம் அமர்வது என்பது நமக்கு எந்த வகையிலேயுமே நன்மையை பெற்றுத்தராது என்பதை இந்த இடத்திலே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஜும்மாவிலோ மற்ற நாட்களிலோ ஒருவர் தான் அமர்வதற்காக வேண்டி மற்றொருவரை எழுப்பி அந்த இடத்தில் அமர வேண்டாம் என்பதைத்தான் இந்த செய்தி சொல்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெள்ளிக்கிழமை ஜும்மா நாளில் ஒருவர் குளித்து இயன்றவரை தூய்மையாகி பிறகு எண்ணெய் தேய்த்து நறுமணம் பூசி ஜும்மாவுக்கு புறப்பட்டு அமர்ந்திருக்கும் இருவரை பிரிக்காமல் அவருக்கு விதிக்கப்பட்டதை தொழுது பிறகு இமாம் வந்ததும் மௌனம் காத்தால் அந்த ஜும்மாவுக்கும் அடுத்த ஜும்மாவுக்கும் இடைப்பெற்ற குற்றங்கள் மன்னிக்கப்படும். இந்த செய்தி சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே 910 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்காக வேண்டி குளித்து தூய்மையாகிவிட்ட ஒருவர் நறுமணம் பூசியிருக்கிறார், தலைக்கு எண்ணெய் தேய்த்திருக்கிறார், எல்லாம் சரி. ஆனால் பள்ளிவாசலுக்குள்ளே வந்து இருவரை அமர்ந்திருக்கக்கூடிய இருவரை பிரித்துவிட்டு அந்த இருவருக்கு இடையூறு ஏற்படுத்திவிட்டு சங்கடத்தை ஏற்படுத்திவிட்டு அவர் உள்ளே வருகிறார் என்று சொன்னால் அது நன்மையான விஷயமாக இஸ்லாமிய மார்க்கத்தில் பார்க்கப்படுவதில்லை. இருவருடைய பிடரிகளை தாண்டி சென்றால் ஜும்மாவுடைய நன்மை இல்லை என்பது போன்ற உண்டான நிலைப்பாட்டைத்தான் இந்த செய்தி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. நன்மையான காரியமாக இருப்பினும் பிறருக்கு தொந்தரவு கொடுத்து சிரமம் கொடுத்து நிறைவேற்றப்பட்டால் அந்த காரியத்தில் நாம் நன்மையை இழந்து விடுகிறோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
நாம் வாழுகின்ற காலம் வரை மற்றவர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையிலே நம்மால் பயன்பாடு பிரயோஜனம் ஏற்படுகின்ற வகையிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். இதற்கு முரண்பட்டு நாம் நடக்கின்ற போது நாம் குற்றவாளிகளாக ஆகிவிடுகிறோம். ஒரு பெண்மணி அதிகமாக நோன்பு வைக்கிறாள், அதிகமாக தொழுகிறாள், அதிகமாக தர்மம் செய்கிறாள். ஆனால் தனது நாவால் பக்கத்து வீட்டாருக்கு தீங்கிழைக்கிறாள். அவளது நிலை என்ன என்று கேட்டதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவள் நரகவாதி என்று பதில் சொன்ன இந்த செய்தி அஹ்மத் என்ற நூலிலே 9675 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிகம் நோன்பு வைத்திருக்கிறாள், அதிகம் தொழுகக்கூடியவள், அதிகமாக தர்மமும் செய்கிறாள். ஆனால் தன்னுடைய நாவால் அடுத்த வீட்டுக்காரர்களுக்கு, பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு தொந்தரவு கொடுக்கிறாள். வாய்க்கு வந்தபடியெல்லாம் அடுத்த வீட்டில் உள்ளவர்களை திட்டுகிறாள், அவர்களுடைய நிம்மதியை குலைக்கிறாள், அவர்களுடைய மன அமைதிக்கு பங்கம் விளைவிக்கிறாள். இப்படிப்பட்டவள் என்னதான் நோன்பு வைத்து தொழுது தான தர்மங்கள் செய்தாலும் அவள் செல்ல வேண்டிய இடம் அவள் தண்டிக்கப்படுகின்ற நரகத்திற்குத்தான் செல்வாள் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். எனவே வாழும் காலமெல்லாம் நன்மைக்காக வேண்டி வாழ்கின்றவர்களாக, எந்த வகையிலேயும் பிறருக்கு இடையூறு நோவினை தொந்தரவில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.